என் இனிய உலக தமிழ் மக்கள், அன்பு உறவுகள், நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆறுமுகம் மாசிலாமணி. நமது சேனலுடைய பெயர் A M V Media. இப்போ தான் நீங்கள் முதல் முதல் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலுடைய பெயர் பக்கத்தில் சப்ஸ்கிரைப் அப்படின்ற ஒரு வார்த்தை வரும். அதை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. நம்ம channel A M V media subscribe பண்ணுறதுக்கு மறந்துடாதீங்க. சரி, இன்றைக்கி நம்ம என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம் தெரியுமா உங்களுக்கு? வாங்க நம்ம வீடியோவில் போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகு புது பொலிவுடன் காட்சி அளிக்கின்ற திருவான்மியூர் பாம்பன் குமரகுருதாசர் கோவிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். யார் இந்த குமரகுருதாசர்? ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி எட்டுல இருந்து ஐம்பதுக்குள் பிறந்தவர். ராமேஸ்வரம் மண்டபம் இடையே உள்ள பாம்பன் என்ற இடத்தில் சாத்தப்ப பிள்ளை செங்கமலம் இவர்களுக்கு பிறந்த மகன்தான் அப்பாவு என்கின்ற நாம் அழைக்கின்ற ஸ்ரீமத் பாம்பன் குமரகுருதாசர் சுவாமிகள் ஆவார். சுவாமிகள் தனது சிறு வயதிலிருந்தே ஆன்மீகத்தின் மிகுந்து மிகுந்த நாட்டம் கொண்டு முருக பக்தராகவும் இருந்து வந்திருக்கின்றார். பன்னிரண்டு வயதிலே கவி பாடும் திறமையை பெற்று முருகப்பெருமான் மீது பாடல்கள் எழுதினார். சிறிது காலம் கழித்து ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூற்றி ரெண்டு ஆண்டுகளில் மயானத்திலே அவர் தவம் செய்ய ஆரம்பித்தார். சதுர வடிவிலே ஒரு குழியினை அமர்த்து அதிலே அமர்ந்து தவம் செய்து வந்தார். இந்த நிலையிலே அவருக்கு துஷ்ட தேவதைகள் எல்லாம் பேய்கள் பல தொந்தரவு செய்தன. பாம்புகள், பூரான் போன்ற ஜட வஸ்துகள் எல்லாம் அவருக்கு தொந்தரவு செய்தன. அவைகளை எல்லாம் தன்னுடைய சராட்சர மந்திர சக்தியால் விரட்டப்பட்டு தொடர்ந்து தவம் செய்து வந்தார். இந்த நிலையிலே முருகப்பெருமான் அகத்தியர் அருணகிரிநாதருடன் வந்து அவருக்கு காட்சியளித்தார். அதோடு மட்டுமல்லாமல் அவர் காதில் உபதேசமும் செய்தார். பிறகு சில காலம் சில நாட்கள் கழித்து தவத்தை முடித்து கொண்டு ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சாம் ஆண்டு பாம்பனை விட்டு சென்னைக்கு வந்தார். இவர் சென்னைக்கு வருவதை முன்கூட்டியே சென்னையில் வசித்து வந்த பங்காரம்மாள் என்கின்றவருடைய கனவிலே தோன்றி குமரகுரு சுவாமிகள் வருகிறார், அவருக்கு வேண்டிய உதவிகள் எல்லாம் செய்யுங்கள் என்று சுவாமிகள் உருவம் அவருக்கு தென்பட்டு அவருக்கு கனவில் தெரிந்ததாக சொல்லுகின்றார்கள். சுவாமிகள் சண்முக கவசம், குமரஸ்தவம் போன்ற பல நூல்களை இயற்றியிருக்கின்றார். இவ்வாறு இருக்கையிலே சென்னையிலே ஓர் குதிரை வண்டி விபத்திலே சுவாமிகளின் காலில் அடிபட்டு மிகவும் சேதமடைந்த நிலையிலே அவர் அரசு பொது மருத்துவமனையிலே சிகிச்சைக்காக சென்றார். அங்கு சில காலம் தங்கி மருத்துவம் பார்த்து வந்தார். ஆனால் மருத்துவர்கள் இது சிகிச்சை பலன் செய்ய முடியாமல் கால் செயலிழந்து விடும் என்று கூறினார்கள். ஆனால் சுவாமிகள் விடாமல் முருகனை பற்றியே என்றும் நினைத்து அதற்காக வேண்டிய நிலையிலே முருகப்பெருமான் மயில் வாகனத்திலே வந்து தனது வேலால் சிகிச்சை செய்து சரி செய்தார் என்றும் மருத்துவமனையில் மருத்துவம் பார்த்த மருத்துவர்கள் தான் எழுதிய நூலிலே குறிப்பிட்டுள்ளார்கள். இன்றும் சென்னை பொது மருத்துவமனையில் மன்றோ வார்டில் சுவாமிகளுடைய திருவுருவப்படம் மாட்டப்பட்டிருப்பதையும் அதை வழிபட்டு வருவதையும் நாம் காணலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மே மாதம் காலை ஏழு பதினஞ்சு மணியிலே சுவாமிகள் தனது சொந்த ஊரான பாம்பனிலே சமாதி அடைந்ததாகவும், பின்னடைவில் சுவாமிகளின் சீடர்களால் திருவான்மியூரிலே அவருடைய சமாதி கோயில் அமைக்கப்பட்டு வழிபட்டு வருவதாகவும் சுவாமிகளை மனதார நினைத்து கூறுகின்றார்கள். இந்த பாம்பன் குமரகுருதாசர் கோயிலுக்கு சென்று வழிபட்டால் தாங்கள் நினைத்த காரியங்கள் நிறைவேறும் என்றும், நோயுற்றவர்கள் நோய் தீர்ந்து சுகமாக சுகமாக இருப்பதாகவும், வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைப்பதாகவும், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாதாகவும் அவரவர் மனக்குறையை தீர்க்க இங்கே வருகின்றார்கள். ஒவ்வொரு பௌர்ணமி அன்றும் இங்கு பல நூற்றுக்கணக்கான சீடர்களும் பக்தர்களும் பொதுமக்களும் இரவு தங்கிவிட்டு காலையிலே செல்லுகின்றார்கள். அவ்வாறு இரவு பௌர்ணமியிலே தங்குவதால் தான் நினைத்த காரியம் நிறைவேறுவதாக கூறப்படுகின்றது.
என்ன நேயர்களே, எப்படி வீடியோ நல்லா இருக்கா? ஆ உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது வரைக்கும் பொறுமையாக நம்ம வீடியோவை பார்த்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் A M V Media சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.